தீபி தீபி ஒண்ணுதான் காது கேக்குதா? எப்படி கூப்பிட்டே இருக்கேன், திரும்பவே மாட்டேங்க. ஏய் என்னாச்சு? ஒண்ணுதானே கூப்பிடுறேன். இந்தா நிலக்கடலை. இங்க பாரு, ஒழுங்கா போயிடு பாத்துக்கோ. சும்மா என் பேரை சொல்லி கூப்பிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோ, அவ்வளவுதான் சொல்லிட்டேன். ஏன் திடீர்னு எதுக்கு என் மேல கோவமா இருக்கியா? இங்க பாரு, பேசாம போயிடு, தேவையில்லாம என்கிட்ட சண்டை போடாத. இன்னைக்கு நான் யார்கிட்டயும் சண்டை போடக்கூடாதுன்னு நினைச்சிட்டு இருக்கேன் பாத்துக்கோ. எதுக்கு என் கூட சண்டை போடணும்னு நினைக்க? இந்தா வேர்க்கடலை சித்தி தான் தர சொன்னாங்க, சாப்பிடு. வேர்க்கடலை ஒண்ணு எனக்கு தேவை கிடையாது, சரியா? பேசாம போயிடு. லூசா உனக்கு? நம்ம ரெண்டு பேரும் நேத்து எந்த சண்டையுமே போடல, அப்புறம் எதுக்கு நீ இன்னைக்கு பேசாம இருக்கியா? ஏதாவது காரணம் இருக்கணும்ல. அப்படியா? காரணமா? நேத்து ஃப்ரிட்ஜ்ல வச்சிருந்த சாக்லேட்டை நீ தானே எடுத்து சாப்பிட்ட. என் குழந்தை எடுத்து சாப்பிட்டேன்னா உனக்கு எவ்வளவு திமிரு இருக்கு. இதை நான் இப்போ உன்கிட்ட கேட்டேன்னு வச்சுக்கோயேன், டீச்சர் என்கிட்ட சொன்னதை ஃபுல்லா எங்க அம்மா கிட்ட சொல்வேன்னு சொல்வேன். இப்படி சொல்லி என்னை மிரட்டுவேன். எனக்கு நல்லா தெரியும். அதான் நான் அமைதியாவே இருந்துட்டேன். இனி உன்கிட்ட எந்த சண்டையுமே போட மாட்டேன். சாக்லேட் எடுத்து தின்னுட்டீல, பேசாம போயிடு. நல்ல கதையா இருக்க. உன் சாக்லேட்டை யார் எடுத்து தின்னாங்களா? எனக்கு ரொம்ப வேணும் பேரு. நான் அந்த சாக்லேட்டை கண்ணால கூட பார்க்கல பாத்துக்கோ. என்னப்பா எடுத்து தின்னேன்னு சொல்ற? எனக்கு தந்த சாக்லேட்டை மட்டும்தான் நான் எடுத்து சாப்பிட்டேன். உன் சாக்லேட்டை நான் எடுத்து சாப்பிட கிடையாது. சும்மா நடிக்காத. என்ன நீ சாப்பிட்டாட்டி உங்க அக்கா வந்து சாப்பிட்டிருப்பா. ஒழுங்கா போயிடு, சும்மா கடுப்ப கிளப்பிக்கிட்டு. இவளுக்கு என்ன லூசா பிடிச்சிருக்கு? அந்த சாக்லேட் எங்க இருக்குன்னு கூட நான் பார்க்க கிடையாது. என்னப்பா எடுத்து தின்னுன்னு சொல்றா? சரியான ஆளுதான். அந்த டீச்சர் கிட்ட மாட்டாம மட்டும் இருந்திருந்தனா இப்ப நல்லா சண்டை போட்டு விட்டுருப்பேன் அந்த poomari கிட்ட. ச்சே, மிஸ் ஆயிடுச்சா. இப்ப நான் ஏதாவது சொன்னேன்னா உடனே எங்க அம்மா கிட்ட போய் சொல்லி கொடுத்துருவா. அப்புறம் அவங்க அவ்வளவுதான் திட்ட ஆரம்பிச்சிருவாங்க. சும்மாவே அவங்க கிட்ட இந்த விஷயத்தை எப்படி சொல்லலாம்னு எனக்கு தெரியல. இதுல வேற இவ சாக்லேட்டை யார் எடுத்து தின்றுப்பா? ஒருவேளை இவளே தூக்கத்துல எடுத்து தின்னுட்டு என்ன சொல்றாளோ? இவ சாக்லேட்டுன்னு தெரிஞ்சா இந்த வீட்டுல யாருமே இதை தொட்டே இருக்க மாட்டாங்க. பொய் தான் சொல்றான்னு நினைக்க. ம், இவளுக்கு போய் நிலக்கடலை கொண்டு வந்தான்ல, என்ன சொல்லணும்? ஏய் என்னாச்சு? இதுக்குள்ள ரெண்டு பேரும் சேர்ந்து நிலக்கடலை காலி பண்ணிருப்பீங்கன்னு நினைச்சேன், அப்படியே வச்சிருக்கீங்க. சித்தி, எனக்கு கொஞ்சம் நிலக்கடலை கிடைக்குமா? நிலக்கடலை கிடைக்குமாவா? poomari, உன் கையில இருக்கிறத தீபிக்கு கொடுக்கல நீ? சித்தி, நான் உங்ககிட்ட தான் கேட்கேன் சரியா? எனக்கு கொஞ்சம் நிலக்கடலை எடுத்துட்டு வாங்களா. ரெண்டு பேருக்கும் சேர்த்து தானடி கொடுத்து விட்டேன். poomari என்னாச்சு? நீ கொடுக்கலையா தீபிக்கு? அதெல்லாம் கொடுத்தேன் சித்தி, ஆனா அவ தான் வாங்க மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கா. அவளுக்கு நிலக்கடலை பிடிக்கலையா இல்ல என் கையில வாங்குறது பிடிக்கலையான்னு தெரியலையே. ஏய் என்ன ஆச்சு ரெண்டு பேருக்கும்? காலையிலே சண்டை ஆரம்பிச்சிட்டீங்களா? வேற வேலை இல்ல உங்களுக்கு. சித்தி, நீ எனக்கு நிலக்கடலை எடுத்துட்டு வாயா. எனக்கு இவகிட்ட பேசுறதுக்கே பிடிக்க கிடையாது. ஏன் உன்னை அவ என்ன செஞ்சா? அவ என்ன எதுவும் செய்யலதான், ஆனா தேவை கிடையாது, இனிமே பேசவே மாட்டேனா. ஆமா ஆமா, இவ பேசவே மாட்டா பெரு. ரெண்டு நாள் சொல்வா, அப்புறம் வந்து இது காட்டு அதை காட்டுன்ட்டு பேசிட்டு நிப்பா. இவளுக்கு தேவைன்னா நம்மள யூஸ் பண்ணிக்கிடுவா, இல்லைன்னா கழட்டி விட்டுருவா. சுயநலம் பிடிச்சவ. ஏய் என்ன சொன்ன? என்ன இப்போ என்ன சொன்ன?
நீ ஒரு செல்ஃபிஷ்னு சொன்ன. நான் செல்ஃபிஷா? உனக்கு எவ்வளவு திமிரு இருக்கு அப்போ? எப்பா ரெண்டு பேரும் சண்டை ஆரம்பிச்சிட்டீங்களா? விட போறீங்களா எப்படி இப்போ சண்டைய? இங்க பாரு தீபி, உங்க அம்மா வேற வீட்ல இல்ல, இப்ப வர நேரம் தான், கொஞ்சம் அமைதியாயிரு, தேவையில்லாம அடி வாங்கிட்டு போயிடாத. சிட்டி நீயே பாத்துட்டு இருக்கல, அவ என்ன என்னெல்லாம் சொல்லிட்டு இருக்கான்ட்டு. என்ன சுயநலம் பிடிச்சவன்னு சொல்றா, அப்புறம் என்ன செல்ஃபிஷ்னு வேற சொல்றா. அவளுக்கு எவ்வளவு திமிரு இருக்கு அப்போ? ரெண்டுமே ஒண்ணுதானே? அது அது ரெண்டு ஒண்ணுன்னு எனக்கும் தெரியும். ஆனா நீ ரெண்டையும் எதுக்கு என்ன சொன்னியா? ஆமா, உனக்கு இங்கிலீஷ்க்கு தமிழ் அர்த்தமே தெரியாது, சும்மா வந்துட்டு பேச வந்துட்டியோ. இப்ப நீங்க ரெண்டு பேரும் சண்டையை விடுறீங்களா எப்படி? இல்லைன்னா நிலக்கடலையே நான் எடுத்துட்டு போவா. சரி, ரெண்டு பேரும் சும்மா இருப்பீங்களா? சரி, ஏதாவது சாப்பிட கொடுக்கலான்ட்டு வந்தோம்னா ரெண்டு பேரும் சேர்ந்து சண்டை போட்டுட்டு இருக்கீங்க. உங்களை விட சின்ன குழந்தைங்க, அதுங்களே அமைதியாக உட்காந்து சாப்பிட்டுட்டு விளையாண்டுட்டு இருக்குதுங்க. நீங்க ரெண்டு பேரும் தான் எப்ப பார்த்தாலும் சண்டை. இன்னும் ஒரு வருஷம் தான், அப்புறம் காலேஜ் காலேஜ்ன்ட்டு போக வேண்டியது வந்துடும். அப்போ உட்காந்து இப்படி சண்டை போட்டு இருந்தீங்கன்னா கஷ்டம் தான் பார்த்துக்கோ. சிட்டி, இவதான் என்கிட்ட சண்டை போட்டே இருக்கா, எனக்கு தான் இவகிட்ட பேச விருப்பம் இல்லைன்னு நான் சொல்லிட்டேன்ல, அப்புறம் எதுக்கு தேவையில்லாம வந்து என்கிட்ட பேசிட்டு இருக்கலாம்? ஏய் பூமாரி, அது என்ன கையில? ஏன் அஞ்சலி, நீ என்ன சீக்கிரமே வந்துட்ட? அது ஒண்ணும் இல்ல பூமாரி, போன இடத்துல சீக்கிரமாவே ஃபங்க்ஷன் முடிஞ்சிடுச்சு, அதான் சீக்கிரமாவே கிளம்பி வந்துட்டோம். ஓ அப்படியா, அது என்ன கையில? அப்பா, எனக்கு ஒண்ணு சாக்லேட் வாங்கிட்டு வந்திருக்கீங்களோ?
உனக்காண்டி மட்டும் இல்ல, வீட்டுல எத்தனை பேர் இருக்காங்க, எல்லாருக்காண்டியும் தான் வாங்கிட்டு வந்திருக்கோம்.
அப்போ எனக்காண்டி மட்டும் வாங்கிட்டு வரலையோ? உனக்கு மட்டும் எப்படி வாங்கிட்டு வந்திருப்பாங்க? வீட்ல எத்தனை பேர் இருக்காங்க, எல்லாருக்கும் தான் வாங்கிட்டு வந்திருப்பாங்க. வாங்கிட்டெல்லாம் வரல, அந்த வீட்ல இருந்து தான் தந்து விட்டாங்க பூமாரி. சரி, வீட்ல நிறைய பிள்ளைங்க இருக்காங்கல்ல, அவங்களுக்கு கொண்டு கொடுங்கன்ட்டு சொல்லி தந்து விட்டாங்க. ஓ அப்படியா, சரி ஃபங்க்ஷன் எல்லாம் எப்படி போச்சு? அதுக்கு என்ன, அதெல்லாம் நல்லாவே போச்சு. என்ன இன்னைக்கு வேர்க்கடலையெல்லாம் அவிச்சிருக்க போல? ஆமா ஆமா, சரி சும்மா தானே இருக்குங்க, சாப்பிட்டுட்டு இருக்கட்டும் தான் அவிச்சேன். இங்கே நண்பதான் ரெண்டு பேருக்கும் சண்டை கச்சேரி ஓடிட்டு இருக்கு. சண்டையா? வேற வேலை இல்லை, எப்ப பார்த்தாலும் சண்டை தான். இன்னைக்கு என்ன சண்டை? அது வேற ஒண்ணும் இல்லை சித்தி, சும்மாட்டுக்கு சண்டை போட்டே இருக்கா. இவ ஃப்ரிட்ஜில் வச்ச சாக்லேட்டை நான் எடுத்து சாப்பிட்டேன்னு சொல்லிட்டு இருக்கா. நான் எடுக்கவே கிடையாது, அது யார் எடுத்தானே தெரியல பாத்துக்கோங்க. எம்மா, நான் யார்கிட்டயும் சண்டை போட விரும்பல சரியா? நான் அவகிட்ட எதுவுமே கேட்க கிடையாது, பேசாம மட்டும்தான் இருந்தேன். அவ தான் தேவையில்லாம வந்து சண்டை போட்டுட்டே இருக்கா. எனக்கு அந்த சாக்லேட்டை யார் எடுத்தான்னு தெரிய வேண்டிய அவசியமே கிடையாது பாத்துக்கோ. அவ என்கிட்ட பேசவே வேணான்னு சொல்லிடு. அது எப்படி, வீட்டுல நம்ம மட்டும் தானே இருக்கோம், யார் எடுத்தான்னு எனக்கு தெரிஞ்சே ஆகணும் பாத்துக்கோ. அடச்சிப்ப, நீ தான் எடுத்து தின்றுப்ப. ஆமா, எங்களுக்கு வேற வேலை இல்ல உன் சாக்லேட் எடுத்து சாப்பிட்றதுக்கு. இப்ப நீங்க ரெண்டு பேரும் சண்டை விட போறீங்களா இல்லையா? பின்ன சித்தி, நானும் பார்த்துட்டே இருந்துட்டு இருக்கா, ரொம்ப ஓவரா பண்ணிட்டு இருக்கா, என் மேலே பழைய தூக்கி போட்டு இருக்கா. இவ சாக்லேட் எடுத்து நான் சாப்பிட்டேனா ஆளு மூஞ்சும் பேரு. ஏய் லூசு, அந்த சாக்லேட்டுக்கா சண்டை போட்டுட்டு இருக்க? நேற்று நைட்டு நான் தான் அந்த சாக்லேட் எடுத்து சாப்பிட்டேன். நீ எடுத்து சாப்பிட்டியா? ஆமா.
சரி ஒரு மாதிரியா இருந்துச்சு அப்படின்னுட்டு ஃப்ரிட்ஜை திறந்து ஏதாவது சாப்பிட இருக்கான்னு பார்த்தேன். அப்போ அந்த ஒரு சாக்லேட் தான் இருந்துச்சு. அதில் ஒரு ரெண்டு பீஸ் தானடி இருந்துச்சு. அதை எடுத்து சாப்பிட்டதுக்கு நீ இன்னைக்கு ஊர் கூட்டம் போட்டிருக்கியா? எம்மா, நீ எதுக்குமா அதை எடுத்து சாப்பிட்ட? ஏய், ரெண்டு சாக்லேட் தானடி இருந்துச்சு. ரெண்டே ரெண்டு பீஸ் தான் இருந்துச்சு, சாக்லேட் கூட இல்லை. ஒரே ஒரு சாக்லேட்ல ரெண்டு பீஸ் தான் இருந்துச்சு. அதை எடுத்து சாப்பிட்டதுக்கு நீ எல்லாரையும் நிக்க வச்சு சாக்லேட்டை காணோம் சாக்லேட்டை காணோம்னு கூட்டம் போட்டிருக்கியா? ஒரு ரெண்டு பீஸுக்கு அந்த வரத்துக்கு வந்துட்டு இருக்க. அடச்சிப்பா, நான் உன்கிட்ட ஏதாவது பேசணும்னா சும்மா ஏதாவது சொல்லிட்டு இருக்காத பத்துக்கோ. இப்ப எதுக்கு என் மூஞ்ச கூட பார்த்து பேச மாட்டேங்கியா? அது என் இஷ்டம், யாரை பத்தி பேசணும்னு எனக்கு தெரியும். இப்ப என்ன, உன் சாக்லேட் உனக்கு வேணும் அவ்வளவுதானே? இந்தா ரெண்டே ரெண்டு பீஸ் மட்டும் இதுல இருந்து எடுத்துக்கோ சரியா? மிச்சத்தை எல்லாத்தையும் பூமாரிக்கிட்டே கொடுத்துரு. ஆ, நல்ல கதையா இருக்கா, எல்லாத்தையும் கொடுப்பேனா? எல்லா சாக்லேட்டும் எனக்கே கொடு. ரெண்டு பீஸ் காணும் தானே நீ சண்டை போட்டு இருக்க. உனக்கு தேவை ரெண்டு பீஸ் தானே? ரெண்டு பீஸை மட்டும் எடுத்துட்டு மிச்சத்தை எல்லாத்தையும் அவகிட்ட கொடு. நீ அம்மா, நீ எனக்கு அம்மாவா இல்ல அவளுக்கு அம்மாவா? எப்ப பார்த்தாலும் அவளுக்கே சப்போர்ட் பண்ணிட்டே இருக்கியா? பின்ன உன் பேச்சு ஒன்றும் முறையா இல்லையா? ஒழுங்கா பேசு, அப்புறம் உனக்கு சப்போர்ட் பண்றேன். சப்போர்ட் வேற வேணுமாமே இவளுக்கு. இந்தா உன் கையிலே ஒப்படைச்சிட்டேன். ரெண்டே ரெண்டு பீஸ் எடுத்துட்டு அவகிட்ட கொடு. சித்தி, எனக்கு சாக்லேட்லாம் வேணாம், நிலக்கடலை இருக்குல்ல அதே சாப்பிட்டுக்கிறேன். ஆமா, நிலக்கடலை இருக்குல்ல அதே சாப்பிட்டுக்கிறேன். ரொம்ப ஓவரா தான் நடிப்பா. ஆள போறேன். அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, சாக்லேட் எடுத்து சாப்பிடு. நீ சாப்பிட்டுட்டு அப்படியே ரித்திக்கும் கண்மணிக்கும் அப்புறமா கார்த்திக்கும் கொடு. ஆ சரி சித்தி, அவங்களுக்கு கொடுக்குறேன். எம்மா, இதுல நிறைய சாக்லேட் இருக்குல்ல, எதுல இருந்து ரெண்டு ரெண்டு பீஸ் சாப்பிட? அடடே பரவாயில்லையே, தீபி என்ன ரெண்டு ரெண்டு பீஸ் மட்டும் தான் எடுக்கிறதா இருக்கா? மொத்தமா வேணும்ட்டு ரொம்ப சண்டையில பிடிப்பா. இன்னைக்கு ஆச்சரியமா இருக்கு. அதானே, இவ இப்படிலாம் பேச மாட்டாளே, இன்னைக்கு என்ன ரொம்ப நெகுந்து குடுக்குற மாதிரி பேசிட்டு இருக்கா? எம்மா சொல்லுமா, எதுல இருந்து எடுக்கன்ட்டு. உன்ன மாதிரி நாங்க ஒண்ணும் காஞ்சப்பட்டிலாம் கிடையாது. ஏதாவது ஒரு சாக்லேட்டை முழுசா எடுத்துக்கோ. அப்படிங்கிறியோ? சரி அப்புறம் கிட்கட் எடுத்துக்கிடவா? எடுத்துக்கோ எடுத்துக்கோ, மிச்சத்தை அப்படியே பூமாரி கிட்ட கொடு, அவ எல்லாருக்கும் கொடுக்கட்டும். சரி சரி. ஆமா, எல்லாருக்கும் கொடுத்துட்டு மிச்சம் வந்தா மிச்சத்தை என்ன செய்வீங்க? ம், அதை நாங்க சாப்பிட்டுப்போம், கொடு ஒழுங்கா. நாளைக்கு எங்க அம்மாவை ஸ்கூலுக்கு அழைச்சிட்டு போகணுங்கிறதுக்காண்டி அமைதியா போக வேண்டியதா இருக்கு. இல்லைன்னா அவ்வளவுதான். ம், ஒன்னே ஒன்று தான் எடுக்கணும் போலயே. கிட்கட் எடுக்கவா, பவுண்டி எடுக்கவா, ஓரியோ எடுக்கவா, இல்ல ஸ்னிக்கர்ஸ் எடுக்கவா? ஒரே டவுட்டா இருக்கு. கிட்கட் தான் ரொம்ப பிடிக்கும், கிட்கட்டே எடுத்துருவோம். கூட எவ்வளோ நேரம் எடுத்துட்டு இருப்பியா? இவளுக்கு ஒண்ணுன்னா போதுமே, உடனே வந்துருவா. திமிரு பிடிச்சவ. இந்த பொடி. அதுக்கு எதுக்கு இவ்வளோ அலட்டிட்டு இருக்கியா? எடுத்துட்டு தர வேண்டியதுதானே. சும்மா பாரியா கொஞ்சம்.